வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தண்ணீர் ஊற்று மாஞ்சோலை, மாஞ்சோலைக்கு பக்கத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து சொல்லிட்டா சொல்கிறேன்னு சொன்னால் குமாரபுரம். என்னென்ன குமாரபுரம்.
ம்.
குமாரபுரத்தில் வந்து மாஞ்சோலைக்கு போகிறேன்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர், அங்கால தண்ணீர் ஊற்று முள்ளியவளை போகிறேன்னு சொன்னால் ஒரு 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 அஞ்சூறு மீட்டர் அவ்வளோ தூரத்திலே இருக்குது. இந்த காணியை வந்து ஃபுல்லாக நான் காட்டுறேன் பாருங்க. காணி வந்து அரை ஏக்கர் காணி, போமிட் காணி. காணியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவையில் வந்து சைன் வச்சு சகல பிரச்சனையும் முடிப்பினோம். கணக்கை கேட்கல ஒரு அறுபது லட்சம் ரூபா காசு தான் கேட்கணும். இந்த காணியில் வந்து பதிமூன்று தென்னை தேங்காய் காய்ச்சி கொண்டு இருக்குது. நல்ல வீடு ஒன்று இருக்குது. வீடியோவை தட்டாக பாருங்க. நான் உங்களுக்கு இந்த விஷயம் முழுக்கத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே பாருங்க உறவுகளை, எப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு அண்ணா, இது எத்தனை அடி வீடு?
இது நாற்பத்தி மூன்று அடி.
நாற்பத்தி மூன்று அடி வீடு. ஒரு அவுட்கோல் இருக்குது, ஒரு அவுட்கோல் இருக்குது. வீட்டை மறுக்க அவங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவுள் பதிச்சிருக்கு, வீட்டுக்கு மாவுள் பதிச்சிருக்கு. லெவல் சீட் பேன், நல்ல ஒரு தரமான ஒரு வீடு. சாமி அறை, சின்ன அறை, ஒரு கிச்சன் இருக்குது. அதையும் பார்க்கலாம். மற்றது வந்து ஒரு கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு சாப்பாட்டு கோலன்னு சொல்கிறது. அதால் வலிக்கிட்டு இப்படியே வந்தவன்னு சொன்னால் இஞ்சால பின்னுக்கு மிச்ச காணி இருக்குது. மற்றது வந்து உங்களுக்கு வந்து கிணறு வந்து இங்கே வந்து கட்டினபடி இருக்குது. கிணத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் நல்ல புல்கட்டு, கீழே நிலம் மட்டும் கட்டோடு இருக்குது. அந்த நேரம் செங்கல்லாலேயே கட்டி இருக்குது. நல்ல கிணறு உண்டு. அடுத்த விஷயம் இதில் பார்க்குறேன்னு சொன்னால் தென்னம்பிள்ளையை நீங்கள் பார்க்கலாம். தென்னம்பிள்ளை வந்து பதிமூன்று தென்னம்பிள்ளை காய்க்கிற தென்னம்பிள்ளை. காணி வந்து என்ன காரணம்னு சொன்னால் பராமரிப்பு இல்லை. ஒரு ஒரு குடும்பம் ஒன்று வாடகைக்கு இருக்கணும். ரெண்டு மாமரம் நிற்கிது, பெரிய மாமரங்கள் ரெண்டு நிற்கிது. மூன்று மூன்று மாமரம் நிற்கிது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட்டும் இருக்குது, டொய்லெட்டும் வந்து இருக்குது. இந்த இதில் வந்து நீங்கள் பெரிய அளவில் ஒன்றும் செலவழிக்க தேவையில்லை. வந்து இந்த வேலிகளை ஒரு அறுக்கப்படுத்தி போட்டு நீங்கள் இருக்கலாம். அப்படியான ஒரு கண்டிஷன்லாம் இந்த காணி இருக்குது. நிலத்தையும் பாருங்கள், நிலம் அப்படி தான் இருக்குது. மற்றது வந்து சின்ன செவிலியல் இருக்குது. இதெல்லாம் நான் கணக்கில் சொல்லலை, காய்க்கிறேன்ற கணக்கில் சொல்லலை. பதிமூன்று முழு தென்னை நின்று காய்க்குது. இப்போ விற்கிற தேங்காய் விலைக்கு தெரியும் தானே காணி எப்படி பெருமதியாண்டு. அடுத்த விஷயத்தை காட்டுறேன். இதுதான் வெளியில் போகிறேன், வெளியில் போகிறேன் காணிக்கு. இது வந்து ஒரு காபெட் ரோட், ஒரு தார் ரோடு இருக்குது. இதில் இருந்து நூறு மீட்டரில் ஒரு கொங்கிரீட் ரோடு இருக்குது. அந்த ரோட்டால் அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் அடி கொண்டே விடும். ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் அதில் வரும். மற்றது வந்து இஞ்சால இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் நான் வீடியோவை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளே, அந்த ரோட்டால் அப்படியே நேராக வந்தவன் சொன்னால் மெயின் ரோட்டுக்கு தான் வந்து ஏறும். நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பாருங்க, மெயின் ரோட்டுக்கு வந்து ஏறணும். இது வந்து மெயின் ரோட்டுக்கு ஏறணுன்னு. இப்போ இந்த பக்கம் வந்து மாஞ்சோலை அடிக்க போகிறது, இந்த பக்கம் வந்து தண்ணீர் ஊற்று முள்ளி முள்ளியவளை வவுனியா ரோட்டு. பவுனி.